நமது சினிமா பற்றிய முயற்சிகளில் நிறைய படங்கள் ஒரு சொல்லிக்கொள்கிற அளவுக்கு ஆன படங்கள் வந்து கொண்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அநேகமானது ஒரு இந்திய சினிமா பாணியை அல்ல தமிழ் தென்னிந்திய சினிமா பாணியை தொடர்புபடுத்தி அதே மாதிரியான படங்களை தான் நிறைய பேர் செய்யணும். இதே நேரம் நமது சினிமா பற்றி, நமது சினிமாண்ட வளர்ச்சியை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிற இன்னொரு சார் புத்திஜீவிகளோ அப்படியான ஆட்கள் வந்து இந்திய சினிமாவே ஒரு சினிமா இல்லை என்ற அளவுக்கு எதிர்க்கிறார்கள். இப்படியான ஒரு கன்ஃப்ளிக்ட்ல, ஒரு குழப்பத்துல நாங்கள் இருக்கிறோம். இது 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 சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதலாவது விஷயம், எங்கள் மக்கள் மத்தியிலே எங்களுடைய திரைப்பட ஆர்வலர்கள் திரைப்படத்தை தயாரிக்கணும் என்று நினைக்கிற, உருவாக்கணும் என்று நினைக்கிற எங்களுடைய
உமாவர்கள்.
எம்மவர்கள் மத்தியிலே இந்த இந்திய சினிமா பாணியில் சினிமா தயாரிப்பது என்ற ஒரு போக்கு உண்டு. அதை பற்றி அதுதான் நீங்கள் குறிப்பிட்ட அந்த விஷயம்.
ஆமாம்.
அதை பற்றி சொன்னோம் என்றால் என்னென்னால், அவர்கள், நான் உங்களுக்கு கேட்கிறேன், அவர்கள் அந்த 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 முயற்சியில் வெற்றி அடைந்தார்கள். இந்திய சினிமா மாதிரி அவர்கள் ஒரு சினிமாவை செய்ய வெளிக்கிட்டு அந்த அந்த படங்கள் வெற்றி கண்டுள்ளனவா?
என்னுடைய கருத்து வந்து வெற்றி பெறவில்லை நான் நம்புறேன். ஏனென்றால் ஒரு காரணம் வந்து இந்திய சினிமா நேற்று முந்தின நாள் வளர்ந்த சினிமா இல்லை. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 75 ஆண்டு காலமாக நிறைய நிறைய உழைப்பு, நிறைய கனவு, நிறைய இன்வெஸ்ட் பண்ணி வளர்ந்த ஒரு சினிமா. அதை நேற்று முந்தின நாள் நாங்கள் துவங்கி அதே மாதிரி ஒரு சினிமாவை எடுக்க இயலாது. அண்டு பார்த்தீங்களா, ஒரு வர்த்தக ரீதியாக பார்த்தீங்கன்றாலும் இந்திய சினிமா வந்து விளம்பரத்தன்மையும் அது இந்த ப்ரெசன்டேஷனும் ஸ்டாண்டர்டும் எப்போதும் அதிகமாக இருக்கிறதா தான் என்னுடைய கருத்து.
இல்லை, நீங்கள் சொல்கிற சரி, மிக சரி. என்னென்னா இந்திய சினிமாவை நான் ஒரு நாளும் தவறானது, அதை நிராகரிக்கப்பட வேண்டியது என்ற கருத்தை கொண்டவன் அல்ல. அது ஒரு பக்கம் இருக்க, இந்திய சினிமாவை போன்று நாங்கள் சினிமா செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் சினிமா செய்யாமலே இருக்கலாம்.
அதை இந்தியாவிலே செய்துட்டு வராங்க.
அதை இந்தியர்களே செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னென்னா இந்திய சினிமாவானது அது தனக்கொண்ட ஒரு பாணியை உருவாக்கி அந்த போக்கில் போய் கொண்டிருக்குது.